hanuman chalisa பாராயணம் செய்தால் கண்டிப்பாக நன்மை என்பது நடக்கும். எவர் ஒருவர் விடாமல் நூறு நாட்களுக்கு தொடர்ந்து இந்த ஹனுமான் சாலிசாவை பாராயணம் செய்து வருகிறார்களோ அவர்களுக்கு எல்லா விதமான வளங்களும் வாழ்வினில் கிடைக்கும். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் சொன்னா, ஒரு நேயரினுடைய கேள்விக்கான விடையைத்தான் பார்க்க போகிறோம். இந்த நேயர் என்ன கேட்டிருக்கார் அப்படின்னு சொன்னா, hanuman chalisa பாராயணம் செய்தால் நன்மைகள் நடக்கும் என்று என்னுடைய குடும்ப ஜோதிடர் சொன்னார், அதனுடைய சிறப்புகளை விளக்குங்களேன் என்பதுதான் அவருடைய கேள்வியாக அமைந்திருக்கிறது. அதாவது உங்க குடும்ப ஜோதிடர் சொன்னதில் எந்த விதமான தவறுமே இல்லை. அவர் சொன்னது நூற்றுக்கு நூறு நிஜம். hanuman chalisa பாராயணம் செய்தால் கண்டிப்பாக நன்மை என்பது நடக்கும். எப்படி சார் நன்மை நடக்கும்னு சொன்னா, நம்முடைய மனோபலம் என்பது அந்த இடத்திலே கூடுகிறது என்பதுதான் அதற்கான முக்கிய கருத்து அப்படின்னு எடுத்துக்கலாம். hanuman அப்படின்னு சொன்னாலே anjaneya சுவாமியை நினைக்கும் பொழுது நம்மையும் அறியாமல் நமக்குள்ளாக ஒரு பலம் என்பது வந்து சேர்ந்து விடுகிறது அல்லவா? அதற்கு முன்னதாக இந்த hanuman chalisa யார் இயற்றினார் அப்படிங்கிறத பார்த்துடலாம். இந்த ஹனுமான் சாலிசாவை துளசிதாசர் என்பவர் இயற்றினார். அவர் வந்து ராமச்சரிதமானஸ் அப்படிங்கிற ராமாயணத்தை பற்றி மிகவும் விரிவாகவே எழுதியிருக்கிறார். ஆனால் அவர் எழுதிய அந்த ராமச்சரிதமானஸை விட இந்த உலகத்திலே மிகவும் எல்லோராலும் படிக்கப்படக்கூடிய ஒரு விஷயம் எதுன்னு சொல்லி பார்த்தோம்னா அது இந்த hanuman chalisa என்பதுதான். இப்ப இப்படி புரிஞ்சுக்குங்களேன், ராமனை பற்றிய கதையை அவர் விரிவாக விளக்கி இருக்கிறார். அதனை படிப்பதை விட அவனுடைய தொண்டனாகிய அந்த ஹனுமானை புகழ்ந்து சொல்லக்கூடிய இந்த ஹனுமான் சாலிசாவினைத்தான் எல்லோரும் படித்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால், எப்படி சிவனை துதிப்பதை விட சிவன் அடியாரை துதிப்பது மிகவும் மேல் அப்படின்னு சொல்லியிருக்காளோ, அதே போலவே இறைவனை வழிபடுவதை விட அந்த இறைவனுக்கு எப்பொழுதும் தொண்டு செய்து கொண்டிருக்கக்கூடிய அந்த தொண்டனாகி அந்த ஹனுமானை புகழ்ந்து பாடுவது என்பது மிகவும் சிறப்பான பலனை தரும் அப்படிங்கிற மாதிரி தானே எல்லோருமே அனுபவித்து உணர்ந்திருக்கிறார்கள் அல்லவா? அதையும் புரிஞ்சுக்கணும். ஆக hanuman எப்பொழுதுமே ராம் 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 என்று ராமநாமத்தை ஜபித்து கொண்டே இருக்கக்கூடியவர். அவரை நான் துதிப்பதன் மூலமாக அந்த சாட்சாத் அந்த ராமனையே துதித்ததற்கான பலன் என்பது கிடைத்துவிடும். அந்த துளசிதாசரால் எழுதப்பட்ட அந்த ஹனுமான் சாலிசாவை தினந்தோறும் எவர் ஒருவர் பாராயணம் செய்து வருகிறார்களோ, அதுவும் மானசீகமாக, ஏதோ பேருக்கு ஓபன் பண்ணோம் படிச்சோங்கிற மாதிரி இருக்காம, அந்த ஒரு பத்து நிமிஷம், அதாவது இது வந்து ஒரு நாற்பது பாடல்களை அடக்கியது. இந்த நாற்பது பாடல்களை கொண்டு எவர் ஒருவர் தினந்தோறும் அந்த ஹனுமான் சாலிசாவை படித்து வருகிறார்களோ அவர்களுக்கு சர்வ நிச்சயமாக வெற்றி என்பது கிடைக்கும். அதை மெய்ப்பிக்கின்ற விதமாக அந்த நாற்பது பாடல்களிலே முப்பத்தி எட்டாவது பாடல் என்பது மிக தெளிவாகவே சொல்கிறது. அந்த பாடல்ல பார்த்தோம்னா, எவர் ஒருவர் விடாமல் நூறு முறை, அதாவது நூறு நாட்களுக்கு தொடர்ந்து இந்த ஹனுமான் சாலிசாவை பாராயணம் செய்து வருகிறார்களோ அவர்களுக்கு எல்லா விதமான வளங்களும் வாழ்வினில் கிடைக்கும், வெற்றி என்பது தடையில்லாமல் கிடைக்கும் என்பது போல அந்த பாடல்களிலேயே முப்பத்தி எட்டாவது பாடல் என்பது தெளிவாக விளக்குகிறது. ஆக ஹனுமான் சாலிசாவை பாராயணம் செய்தால் என்ன கிடைக்கும்னு சொன்னா வெற்றி என்பது கிடைக்கும். ஏன்னா நம்ம ஹனுமானை வழிபடும் போது எப்படி நம்ம சொல்லுவோம், மனோபலம், புத்திர்பலம், யசோபலம் என்று, அதாவது மனதிலேயும் பலம் வேண்டும், இந்த புத்தியும் பலமாக இருக்க வேண்டும், இந்த உடலும் பலம் பெற வேண்டும் என்று சொன்னால் அதற்கு ஒரே வழி ஹனுமானை வழிபடுவதுதான். ஒரு சில பேருக்கு உடம்புல பலம் என்பது இருக்கும், ஆனால் புத்திர் பலம் என்பது இருக்காது. ஒரு சில பேர் அறிவாளியாக இருப்பார்கள், ஆனால் அவர்களுக்கு உடம்பிலே வலு என்பது இருக்காது. இது இரண்டும் சேரப்பெற்ற ஒரு உருவம் எதுன்னு சொல்லி பார்த்தோம்னா அது anjaneya சுவாமி தான். அவருக்கு உடலிலும் பலம் என்பது உண்டு, புத்திர் பலம் என்பதும் உண்டு. சரியாக பிரசன்ஸ் ஆஃப் மைண்டுன்னு சொல்றோம் இல்லையா, அந்த நேரத்திலே எப்படி பேச வேண்டும் என்பதை குறிப்பிட்ட அந்த வார்த்தைகளின் மூலமாகவே சொல்லின் செல்வராகவே திகழ்ந்தவர் தான் இந்த ஹனுமான் என்பதை நாம் படித்திருக்கிறோம் அல்லவா. ஆக அந்த ஹனுமானை வழிபடுவதன் மூலமாக, அந்த ஹனுமான் சாலிசாவை படிப்பதன் மூலமாக என்ன மாதிரியான நன்மைகள் கிடைக்கும்னு சொன்னா, நம்முடைய புத்தியானது சரியான வழியிலே இயங்கும், உடம்பானது பலம் பெறும், ஆன்ம பலம் என்பது அதிகரிக்கும், அந்த மனோபலம் என்பதும் அதிகரிக்கும், புத்திர்பலம் என்பதும் அதிகரிக்கும். நாம் செய்கின்ற செயல்களிலே இதன் மூலமாக தெளிவான வெற்றியினை, சரியான பாதையிலே பயணித்து அந்த இலக்கினை அடையக்கூடிய தன்மையை இந்த ஹனுமான் சாலிசாவானது கொடுத்துவிடும். அதனால்தான் நம்ம எல்லாருக்குமே என்ன ஒரு அட்வைஸ் கொடுப்போம்னு சொன்னா, இந்த பிள்ளைகள், அதாவது பள்ளிக்கூட பிள்ளைகளாகட்டும், இது போக அந்த தொழிலே வந்து ஒரு இப்போ முன்னேறணும்னு சொல்லி உழைச்சிட்டே இருப்பா தெரியுமா. இந்த யங்ஸ்டர்ஸுக்கு தான் சொல்றோம், யங் சாப்புக்கு சொல்றோம். ரொம்ப சுறுசுறுப்பா பயணிச்சுட்டு இருப்பா, ரொம்ப வேகமா வேற செயல்பட்டு கொண்டிருப்பார்கள். ஆனால் அவர்களால் அந்த வெற்றியை அடைய முடியாது தெரியுமா. அதற்கு என்ன காரணம் சொன்னா, இவர்களுடைய வேகத்தோடு அந்த விவேகம் என்பது இணையாததுதான் காரணம். ஆக அந்த வேகத்தோடு விவேகமும் இணைய வேண்டும் என்று சொன்னால், விவேகத்துடன் கூடிய வேகம்தான் பலன் தரும் என்று சொன்னால், அதற்கு இந்த ஹனுமான் சாலிசா என்பது பெருமளவிலே துணை புரியும். ராம லக்ஷ்மண ஜானகி ஜெய் போலோ ஹனுமானிக்கு என்று அது சரியாக முடியும் தெரியுமா. அதை மறுபடியும் ஒரு தடவை சொல்லும் பொழுது நமக்கே அந்த மெய் சிலிர்க்குமே. ராம லக்ஷ்மண ஜானகி ஜெய் போலோ ஹனுமானிக்கு என்று சொல்லும் பொழுது, அந்த ஹனுமான் சாலிசாவை முடிக்கும் பொழுது நம்மையும் அறியாமல் நமக்குள்ளாக ஒரு எனர்ஜி வந்து சேருவதை, அதாவது ஒரு சக்தி என்பது உள்ளே புகுவதை நம்மால் அனுபவித்து உணர இயலும். ஆக தினந்தோறும் அதை பிராக்டிஸ் பண்றதுங்கிறது ஒன்றும் பெரிய கஷ்டம் இல்லையே. அந்த பாடல்களை ஒலிக்க விட்டு அதனை பார்த்து படிக்கலாமே. இன்னும் ஒருபடி மேலே போய் தற்காலத்தில் பார்த்தோம்னா அதனை மொழிபெயர்ப்பும் செய்து வைத்திருக்கிறார்கள். தமிழிலேயே மொழிபெயர்த்தும் வைத்திருக்கிறார்கள். அந்த மொழிபெயர்ப்பினையும் படிக்கலாம்னு சொல்றேன். அப்படித்தான், அதாவது துளசிதாசர் இயற்றிய அந்த மொழியிலே தான் நாம் படிக்கணுங்கிற அவசியம் இல்லை. அதனுடைய மொழிபெயர்ப்புங்கிறது இருக்கு இல்லையா, அது தமிழ் மொழியிலே இருக்கும் பொழுது அதனையும் நாம் படிக்கலாம். அதன் மூலமாகவும் நமக்கு முழுமையான பலன் என்பது வந்து சேரும். ஆக ஹனுமான் சாலிசாவினுடைய சிறப்புகள் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டா, ஒரே நேரத்திலேயே மனோபலம், புத்திர்பலம், உடல் பலம் எல்லாம் இணையக்கூடிய தன்மை, அது அத்தனையும் தரக்கூடிய தன்மை என்பது அந்த ஹனுமான் சாலிசாவிற்கு இருக்கிறது என்பதுதான் அந்த நேயரினுடைய கேள்விக்கான நேரடியான பதில். சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.